வணக்கங்க, இது Angalamman sathya வீடியோ. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு நிறைய பேர் வந்து தொடர்ந்து போகிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்களேன், பெரிய பெரிய பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்குது, இல்லை ஏழரை சனி போகுது, இல்லை கெட்ட நேரங்கள் இருக்குது, எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அப்படியே ஒரு சாதாரணமாக போயிடும், ஒரு ஒன்றுமே இல்லாத மாதிரி போயிடும். அதுவே அந்த அம்மா கோயிலுக்கு போக முடியல, போக முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு, ஒரு தொடர்ந்து ஒரு அஞ்சாறு மாதம் போக முடியலன்னா சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனைகள் கூடங்க அப்படியே பெருசாக பூதாகாரமாக வந்து முடியும். சாதாரணமாக பிரச்சனை தான் நம்மளை தேடி வரும், அந்த மாதிரியெல்லாம் ஆகும். அதனால தான் எப்பவுமே வந்து ஏதாவது ஒரு தெய்வத்தோட டச்சில் நம்ம இருந்தோம்னா பெரிய பெரிய த பெரிய தலை போகிற பிரச்சனைகள் கூட ஏதோ ஒரு சாதாரண பிரச்சனையாக முடிஞ்சு போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து தெய்வம் இல்லை அது இதுன்னு நம்ம என்ன சொல்கிறது, நாத்திகம் பேசிக்கிட்டு அலைஞ்சு அலையிறவங்க அலைஞ்சிட்டு போகிறாங்க. ஏதோ ஒரு த தெய்வத்து மேலே நம்பிக்கை வைங்க, அந்த தெய்வம் கண்டிப்பாக உங்களை காப்பாற்றும்.